அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் பிப்ரவரி 20 முதல் மார்ச் 20 2026 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நடக்க கூட்டு பேணும் மாதம். திரும்ப உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை, இந்த தலைப்பை சொல்கிறேன். நினைத்தது நடக்க கூட்டு பேணும் மாதம். ஆக கூட்டுறவை பேணி பாதுகாக்கணும், கூட்டை கெடுத்துடக்கூடாது, முறிவு பிரிவு ஏற்படுத்திக்கிறது போல செஞ்சிடக்கூடாது. அது மாதிரி பண்ணிங்கன்னா நினைத்தது நடக்காது. நினைத்தது நடக்கணும்னா கூட்டாளிகள் மற்றவர்களோடு ஒரு நல்ல உறவை பேண வேண்டும். அவங்களோட அப்படி ஒரு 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 ரேப்போ கிரியேட் பண்ணியிருக்கணும். ஒரு வித என்ன ஒரு புரிதல் இல்லாத தன்மை, சிக்கல் ஏற்படக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அது மாதிரி ஒரு அறிவுறுத்தல் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு பாதகாதிபதியான செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட 23/2/2026 வரைக்கும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பூர்வ பாக்கியம் காப்பாற்றும். தேவையற்ற பகை, விரோதம், கடன், நோய் இதுலேருந்தெல்லாம் தப்பிக்கலாம். இல்லாட்டி மாட்டிக்குவீங்க. அதன் வழியாக பாதகத்தை சந்திக்கிற மாதிரி வரும். சுகக்கேடுகளை சந்திக்கிற மாதிரி வரும். 23/2/2026க்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக தான் உங்களுக்கு பிரச்சனைகள், சிக்கலும் வரும், நன்மைகளும் ஏற்படும். அதை போல் அந்த செவ்வாய் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறார். நினைச்சது நடக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக, ஏன்னா 7 8 அது வலுக்குது. 7ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 4 5 கோள்கள் இருக்கு மேலே பார்க்கும்போது. 8ஆம் இடத்துல அட்லீஸ்ட் 2 கோள்கள். இப்படி வேலை பார்க்கறதால ஒரு 7 நாளே கூட்டாளிகள், சூழல், நட்புக்கள் இவங்களெல்லாம் குடிக்கும். அவங்க வழியாக எதுவும் பிரச்சனை வராதபடி ஒரு கூட்டுறவை பேண வேண்டும். ஒரு கூட்டு கூடிதான் சேர்ந்து தான் செய்யணும். அது ரொம்ப முக்கியம். கூட்டாளிகள் அண்டு ஒரு பார்ட்னர்ஸ் அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வச்சுக்க கூடாது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர் இவங்கள்ட்டெல்லாம் இல்லாட்டி தேவையில்லாத கண்டங்களையும் முறிவு பிரிவியும் சந்திக்கிற மாதிரி ஆகும். நினைத்தது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 5 8 குடையவன் 11ஆம் இடத்துல இருக்கான். 5 குடையவன் 11ல இருக்கிறப்ப நினைச்சதை விட பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்கும். ஆனால் அவனே 8 குடையவனாக போகிறதால ஒரு பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும். நடக்குமா நடக்காதான்னு ஒரு ஈரட்டா ஒரு மனசு குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டே தான் செய்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அந்த குரு பகவானும் நேர்கதியில் பயணிச்சா பிரச்சனை இல்லை. 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுப்ப. இப்போ வக்ரகதியில் பயணிக்கிறதால அவர் என்ன பண்ணுவாருன்னா, ரொம்ப எதிர்பார்த்து திட்டமிட்டு அடித்து தூக்கணும்னு செய்யறது சொதப்பிடும், நடக்காது. இதே பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்வீங்க, இது என்ன ஆக போகுதுன்னு தெரில, ஒரு வேளை அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் வந்து ஒரு பயந்துக்கிட்டே செய்வீங்க. ஆனால் நல்லபடியாக முடிஞ்சிடும். ஸோ லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்களோடு இணைந்து தான் செயல்பட வேண்டும். அதனால தான் கூட்டு பேணு மாதம்ன்ற கூட்டாளிகளை அந்த கூட்டுறவை பேண வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அண்டு லக்னத்திலேயே கேது 7ல் ராகு இருக்கிறதும் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். இதனால் முறிவு, பிரிவு, பிரச்சனைகள், அதுக்கு நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க. ஓவராக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு யோசனை பண்ணி மற்றவங்களை நினச்சி சந்தேகம், குழப்பம், பிரச்சனைகளை வரவழைத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகளிலும் ஒரு குழப்பம், வேலை தொழில் ரீதியாகவும் ஒரு பாதிப்பு, மற்றவங்கள சூழலை டிஸ்டர்ப் பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி வருது, கவனம் தேவை. அண்டு புதன் 2 11 கூடையவன் 7ல் இருக்கிறப்ப அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. மற்றவங்க வழியாக தன லாபங்கள் கிடைக்கும். பெரிய அளவுக்கு அந்த நிபுணத்துவமும் வெளிப்படும். சூரியனோடு அந்த புதன் இணைந்திருப்பது கிட்டத்தட்ட அந்த உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் 15/3/2026 வரைக்குமே 7ஆம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் 8ஆம் இடம் போகிறார். அதனால் அந்த நிபுணத்துவம் வெளிப்படும், பெரிய அளவுக்கு தன லாபங்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஆக கூட்டுறவை கெடுத்துக்க கூடாது, நினைத்தது நடக்கும்ட்ட குரு பகவான் வழியா. அண்ட் பெரிய அளவுக்கு தன வருவாயும் வரும் உங்க நிபுணத்துவம் வெளிப்பட்டு. ஸோ அதை கெடுத்துக்காதபடி இருக்கிறதுக்கு கூட்டுறவு தான். எல்லாரையும் நினைச்சுக்கணும், யாருக்கிட்டையும் பகை விரோதம் வேண்டாம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் அவங்க பாதகம் பண்ணாலும் விடு விடு, போ போ, நீ போன பிரயோஜனம் இல்லை. அவங்கள்ட்ட சண்டை போட்டு அதனால எனர்ஜி லாஸ் ஆகிக்கிட்டு இன்னும் நம்ம அந்த வேலை செய்கிற அந்த இது கெடும், நம்மளுக்கு கவன சிதறல்கள் ஏற்படும். நம்ம வெற்றி நோக்கி போயிட்டே இருப்போம். கோல் எய்மை நோக்கி போயிட்டே இருக்கணும். அப்போதான் நல்லது. இல்லாட்டி அது மெடிடேட் பண்ணாதான் கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடியவரே பாதகாதிபதியாக வருகிறார். ஏன்னா உங்களுக்கு ஸ்திர லக்னம், சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிங்கிறது ஸ்திர லக்னம். 9ஆம் இடம் பாதகம். அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறது அண்டு 7ஆம் இடத்துல போகிறது. ஸோ அப்போ மற்றவங்க சூழல் வழியாக சிக்கல் வராதபடி, பாதகங்கள் வராதபடி இருக்க நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நினைத்தது நடக்கும். இந்த அஷ்டம சனியால் பெரிய பாதிப்புகள் வராது. ஏன்னா அஷ்டம சனி முறிவு, பிரிவு, சிக்கல்கள், கடன் பிரச்சனை, நோய் இதெல்லாம் தான் கொடுப்பார். அது விபரீத ராஜயோகமாக மாறணுமா? பகை, போட்டி, பிரச்சனைகள் வர்றது உங்களை ஒரு தற்காப்புக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணி பெரிய அளவுக்கு சாதனை புரிகிற மாதிரி மாறுறதுக்கு, அது விபரீத ராஜயோகமாக மாறுறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி பயந்துக்கிட்டு தேவையற்ற முறிவு, பிரிவை, சூழலை கெடுத்துக்கிறது, பார்ட்னரை கெடுத்துக்கிறது, இப்படிலாம் பண்ணிடுவீங்க. அதனால தான் கூட்டு வேண்டும்ட்டேன். 7ஆம் இடம் 8ஆம் இடம் வலுக்கிறதால நம்ம யார்ட்டையும் பகைச்சிக்க வேணாம். மற்றவங்க பகைச்சு போகிறாங்கன்னா போயிட்டு போகுது, நம்மளால் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுல குறியாக இருக்கணும். ஏன்னா ராகு கேதுவும் அதை கெடுக்க பார்க்குறார்கள். அண்டு சூரியனும் மற்றவங்கள நம்பி, நீங்கள் சூரியனாக இருந்தாலும் லக்னம் ராசிலேயே இருந்துச்சுன்னா ஆட்சியாக இருக்குங்க. 7ஆம் இடம் போகிறப்ப லக்னம் உதயம்னா 7ஆம் இடம் அஸ்தமனம். அப்போ பவர்லெஸ்ஸாக மற்றவங்க, அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது இல்லை விருந்தாளியாக போகிறப்ப நம்மளுக்கு எதுவும் பவர் இருக்காதுல்ல. அவங்கள நம்பி தானே நம்மளுக்கு திருப்தி, சந்தோஷம். மற்றவங்கள நம்பி தானே கிடைக்கும். அவங்க எவ்வளவு வரவேற்பு கொடுக்குறாங்க, எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க, எப்படி உபசரணைகள் பண்ணுறாங்களோ அதுக்கேற்றபடி தான் நம்மளுக்கு சந்தோஷம் வரும். மற்றபடி நம்ம கையில் எதுவும் இல்லை. அது மாதிரி மற்றவங்கள சூழலை நம்பி போகிற மாதிரி இருக்கிறதால கவனம் தேவை. தொழில் வேலை ரீதியாகவும் பெரிய அளவுக்கு வளர்ச்சி வரும். ஏன்னா இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 2/3/2026 வரைக்கும் தான் 7ஆம் இடத்துல இருக்கார். அது பரவாயில்ல. 8ல் போய் மறையிறப்ப வம்பாகும். ஆனால் உச்சமாகிறார். அவ பெரிய அளவுக்கு வாய்ப்புகள், பெரிய அளவுக்கு நன்மைகள்லாம் வரும். அதை நீங்கள் ஒண்டியாக எதுவும் செய்ய முடியாது. கூட்டாளிகளை இணைத்து கொண்டு தான் செய்ய முடியும். அதை கூட்டாளிகள் வழியாக தான் பெரிய அளவுக்கு லாபம், நன்மை, எதிர்பாராத வெற்றிகள், மறைமுக பங்குகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரொம்ப நல்லது. அந்த பெரிய அளவுக்கு சூழலை ஸ்டடி பண்ணுறதுல பிரச்சனை வராது. தேவையற்ற ஈகோயிஸ்டிக்காக பிஹேவ் பண்ணி ஒரு முறிவு பிரிவை ஏற்படுத்திக்க மாட்டீங்க. எல்லோருக்கிட்டையும் அனுசரித்து நடந்துக்குவீங்க. அப்போ மெடிடேட் பண்ணுறப்ப இந்த தன்மையெல்லாம் வந்துடும். எல்லாத்தையும் கடவுள் துகள் இருக்கு, எதுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழல், அவங்களுக்கு ஏதோ தோணுது, அப்படி பேசுகிறாங்க, செய்கிறாங்க, அதுக்கு ப்ராப்பராக நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு போயிடுவோம். டக்குன்னு ரியாக்ட் பண்ண வேண்டாம், பரவாயில்ல பரவாயில்லன்ட்டு அப்படி போயிடுவோம் அப்படின்னு போகிறப்ப தான் சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு பயந்து கொண்டே செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியாக மாறும். மெடிடேட் பண்ணுறப்ப தான் அந்த மைண்டு சமநிலையில் இருக்கும். உணர்ச்சி கூத்தாடுறது, ரொம்ப நல்லது நடந்தால் உற்சாகத்தில் கூத்தாடுறது, கெட்டது நடந்தால் அப்படி சோகத்தில் துவண்டு போகிறது, ரொம்ப விரக்தியின் உச்சத்துக்கு போகிறது, அதெல்லாம் இருக்காது. இல்லாட்டி மெடிடேட் பண்ணிக்கலாம், லக்னத்திலேயே கேது இருக்கிறது விரக்தியின் உச்சத்திற்கு தான் இழுத்து செல்வா. தேவையற்ற ஆராய்ச்சிகள், தேவையற்ற சந்தேகங்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்தி முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவார். கவனம் தேவை. அந்த பூர்வ பாக்கியாதிபதி மெடிடேட் பண்ணாதான் பாதகங்கள்லேருந்து உங்களை தப்பிக்க வைப்பார். இல்லாட்டி அவர் பாதகத்தில் மாட்டி விட தான் வைப்பார். இந்த சூரியன் கிட்டத்தட்ட 15 வரைக்குமே ஓரளவு பரவாயில்ல, 7ஆம் இடத்துல இருந்தாலும். அடுத்து 8ல் போய் மறையிறப்ப உங்களுக்கு வீக்கா, எங்கே நம்மளுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லாத மாதிரி இருக்கே, என்ன நடக்குமோ அப்படின்னு வரும். சிம்ம லக்னம் அண்ட் சிம்மராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கும். ஒரு ரொம்ப வீக்காக ஃபீல் ஆவீங்க. ஏன்னா 8ல் போய் மறையிறப்ப அப்படி ஒரு பயம், தன்னம்பிக்கை இல்லாத தன்மை, யாரையும் நம்ப முடியல, யாரும் ஒத்துழைப்பு கொடுக்கல, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். ஒரு உப்பு பெறாதவன், சாதாரண ஆள், வேலைக்காரன் அவன் கூட நான் என்னை மதிக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும். மெடிடேட் பண்ணிட்டீங்களா அதை ஈஸியாக டீல் பண்ணுவீங்க. ரொம்ப எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்வது அதெல்லாம் இல்லாமல் சொல்லி பார்க்குற செயலியாக போட போட அந்த போ போ போன்னு கழட்டி விட்டுட்டு நிதானமாக செய்யலாம். இல்லாட்டி என்ன ஆகும், மெடிடேட் பண்ணலன்னா, ஏ நீ ஒரு வேலைக்காரன், நான் என்கிட்ட சம்பளம் வாங்குறவன், நான் சொல்கிறத செய்யறதுக்காக இருக்கிறவன், என்கிட்டயே நீ எதிர்த்து பேசுறியா, இல்லை செய்ய மாட்டேம்பியா அப்படிங்கிற மாதிரி ஓவராக ரியாக்ட் பண்ணி உங்கள் தரத்தை தாழ்த்தி கொள்வது, எதிர்பாராத வகையில் பிஹேவ் பண்ணி பாதகங்களை கண்டங்களை வரவழைத்து கொள்வது. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது மாரகஸ்தானம், 2 7ங்கிறது. 7ல் அவ்வளவு கோள்கள் இருக்கிறதால தசாபுத்தி சரியில்லைன்னா மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள் வர மாதிரிலாம் வந்துடும். அதனால் ரொம்ப கவனம் தேவை. பாதகாதிபதி வலுக்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஏன்னா செவ்வாயா போகிறதால உங்களுக்கு நல்லது நல்லது பண்ணுறவங்கள திடீர்னு திரும்புகிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி மாற மாட்டாங்க. இல்லாட்டி ரொம்ப நம்பியிருப்பீங்க அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு, அவங்க வழியாக சிக்கலை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.